unakkenapirathene.
Raju அண்ணா.
சொல்லு கருப்பி.
ராஜு அண்ணா, தம்பியை எப்ப இங்க கூட்டிட்டு வருவீங்க? டெய்லி poomari வீட்டுக்கு போய் பார்க்க முடியறதில்ல. சீக்கிரம் இங்க கூட்டிட்டு வாங்க.
சீக்கிரமே கூட்டிட்டு வந்துடலாம். இன்னைக்கு வேணா என் கூட வாரியா?
ஓ, நான் வாரேனே.
ராஜு அண்ணா, நானும் வாரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
நீயுமா?
ஆமா ராஜு அண்ணா, தம்பிய பார்க்கணும் போல இருக்கு.
சரி சரி போலாம்.
எப்போ? இப்ப போலாமா?
இப்போ நான் ஆபீஸ் கிளம்பிட்டேன். சாயங்காலம் சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போறேன்.
சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? சரி ஓகே. இவங்க ராஜு அண்ணா வரதுக்குள்ள வீட்ல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அப்புறம் நைட் வரைக்கும் தம்பி கூடயே இருந்துட்டு வரலாம்.
ஆ சரி கருப்பி, வா வா போய் வேலைய பார்க்கலாம்.
ஏ கருப்பி, டாமி, சொல்லுங்கம்மா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆ, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. வீட்டை க்ளீன் பண்ற வேலை மட்டும் இருக்கு. அப்படியா? ராஜு, நீ ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ ஆமாமா.
பூமாரிய பக்கம் இப்ப போறியா?
ஆபீஸ் போகும்போது அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடுவேன். என்னம்மா?
இல்ல ராஜு, பூமாரிக்கு நாட்டுக்கோழி, கருப்பட்டி, கருவாடு, பூண்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதான் இன்னைக்கு போய் வாங்கி கொடுத்துடலாமான்னு நினைக்கிறேன். உனக்கு வேலை சீக்கிரம் முடியுமா? வாரியா?
எப்பம்மா போலான்னு நினைக்கிறீங்க?
மதியம் சாப்பிட்டு ஒரு 2-3 மணிக்கு மேல போனோம்னா சாயங்காலம் வரைக்கும் என் பேரன் கூட இருந்துட்டு வருவேன்.
அப்பனா நீங்க போயிட்டு வாங்கம்மா. நான் சாயங்காலம் வேலை முடிச்சு வரும்போதுல உங்களை கூட்டிட்டு வந்துடுறேன்.
அப்படித்தான் அம்மாவும் நினைச்சேன். ஆனா இந்த கருப்பட்டி, கோழி இதெல்லாம் வாங்கணுமே.
எல்லாத்தையும் இன்னைக்கே வாங்கி கொடுக்கணும்னு இருக்கா என்ன? அடுத்து ஊடகுடி கூட நான் போமத்துல கூட ஏதாவது ஒன்று ரெண்டா வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஏய் ஏய், அது இல்லடா, இது நாம போய் வாங்கி கொடுக்கற கடமை.
கடமையா?
ஆமா ராஜு, எல்லாமே நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். நல்லெண்ணையும் வாங்கி கொடுக்கணும்டா. ஆனா என்ன கொண்டு போய் கொடுக்க கூடாது. அதுக்கு பதிலா கையில காசு கொடுத்துட்டு வந்துருவான்.
சரிம்மா, உங்க இஷ்டம். நீங்க என்னன்னாலும் போய் பண்ணுங்க. இப்ப ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துட்டு வேணா ஆபீஸ் போறேன்.
நீ இப்ப கிளம்பிடுவ, அவன் கடையெல்லாம் 10 மணிக்கு மேல திறப்பான். இதுக்குதான்டா உங்க அப்பா ஒரு நாள் லீவு போடுங்க, கூட இருந்து இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுப்போம்னா இந்த மனுஷன் வேலை தான் முக்கியம்னு ஓடுறாரு. பேரை மட்டும் வேணுமா, டெய்லி போய் பார்த்துட்டு போறாரு. பேர பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் மட்டும் கூறு கிடையாது.
<laughs> விடுங்கம்மா, அப்பா வேலை அப்படி.
சரிடா, நீயும் போய் உன் வேலையவே பாரு. நான் அந்த இதுக்கு ரெண்டையும் கூட்டிட்டு போறேன். இவங்க கேட்டீங்களா, அம்மா நம்ம ரெண்டு பேர்த்த தான் கூட்டிட்டு போறாங்களாம். ஐயோ, இன்னைக்கு ஜாலியா ஊர் சுத்தலாம்.
ஆ ஆமா கருப்பி.
<laughs> அவசரப்படாதீங்க, அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
ம் ம்.
இவங்க ரெண்டு பேத்தையா?
ஆமாண்டா, நான் மட்டும் எல்லாத்தையும் வாங்கிட்டு எப்படி தூக்கிட்டு போக? இவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு போனா கோழி வேற பிடிக்கணும்டா, ஒரு ஆள் பிடிச்சுக்குவாங்கல்ல.
ஆ சரிம்மா, அவங்களும் போகணும்னு ஆசைப்பட்டாங்க, கூட்டிட்டு போங்க. நான் வேலை முடிச்சுட்டு வந்தோன்னா மொத்தமா எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா.
கேட்டிங்களா? இன்னைக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஃபுல்லா என்ஜாய் தான்.
ம், ஆமா ஆமா கருப்பி.
இவங்க
சொல்லு கருப்பி.
கடைக்கெல்லாம் போறோம், எனக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பீங்களா?
ம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
சரி இவங்க. என்னங்க?
ஏய் அம்மா, உன் உண்டியல் வாய கொஞ்சம் மூடு. ஏய் கருப்பி, கோச்சிக்கிட்டியா? ஓ இவங்கள் தானே சொன்னேன்.
சரி இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டோமா. என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? அது இன்னைக்கு உங்க கூட நல்லா ஊர் சுத்தலான்னு. ஊர் சுத்த போறேன்னு யார் டி சொன்னது? அம்மா, என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
அம்மா
அடியே, கடைக்கு போயிட்டு poomari வீட்டுக்கு போலான்னு தான் சொன்னேன். தினம் வீட்டுக்குள்ளே கிடக்குறீங்களே, இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போவேன்னு நினைச்சா என்னையும் சேர்ந்து ஊர் சுத்துவோன்னு கேக்குற?
மா கூட்டிட்டு போங்கம்மா. ரெண்டு பேரும் என்ன கேக்குறாங்களோ கடையில ஏதாவது வாங்கி கொடுங்க. எங்கேயாவது போகணும்னாலும் கூட்டிட்டு போங்கம்மா, வீட்டுக்குள்ளேயே தானே இருக்காங்க.
அப்படி நினைச்சுதான்டா நீ கூட்டிட்டு போவேன்னு நினைச்சேன். நான் ஒரு பிளான் பண்ணா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்றாங்க பாரு.
எல்லாம் ஒரு சந்தோஷம்தான்.
ஆமா ஆமா, எங்களையும் கூட்டிட்டு போங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்போம். சரிடி போ, போய் சீக்கிரம் கிளம்புங்க. ஒரு 10-11 மணிக்கு மேல கிளம்பலாம். சரிங்கம்மா. அம்மா கடைக்கு கூட்டிட்டு போறீங்கல்ல? நான் ஏதாவது கேட்டா வாங்கி கொடுப்பீங்களா? உனக்கு என்னடி வேணும்? அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. சரி, நீங்க ஒண்ணும் வாங்கி கொடுக்க வேணாம். ராஜு அண்ணா,
சொல்லு கருப்பி.
எங்களுக்கு ஒரு பாக்கெட் மணியா 500 1000 கொடுங்க. எங்களுக்கு தேவையானதை நாங்க வாங்கிக்கிறோம். பாக்கெட் மணி 500 1000மா? அடியே ராஜு அண்ணா, அம்மாட்டெல்லாம் நான் பேசல, நீங்க எனக்கு கொடுப்பீங்களா?
ஆ ஆ
அம்மா இருக்காங்கன்னா பயப்படாதீங்க, நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு கொடுப்பீங்களா? அடியே இந்த வாரேன், அளவுக்கு காசு கொடுங்கன்னு கூட கேட்காம 500 1000 போதுண்டி உங்களுக்கு. ராஜு அண்ணா கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
கொடுக்குறேன், நீ அதுல என்ன வாங்குவ?
ஏதாவது எங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவோம். வாங்கி சாப்பிட 500 1000.
கொடுக்குறேன், வாங்கிட்டு போ.
Thank you Raju Anna, thank you. நாங்க போய் வேகமா கிளம்புறோம். அம்மா இப்படியே வாயை பொளந்துகிட்டே நிக்காதீங்க, போங்க போங்க போய் கிளம்புங்க. சேட்டைய பாரு. இவங்க போலாமா?
போலாம் கருப்பி, வா வா கிளம்பலாம்.
ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷத்தை பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன், சேட்டை நல்லா கூடி போச்சு.
விடுங்கம்மா, ஒரு நாளைக்கு தானே, எதுவும் சொல்லாம சந்தோஷமா கூட்டி போயிட்டு வாங்க.
சரிடா. டேய் ராஜு, இன்னைக்கு போய் கூட கொஞ்ச நேரம் இருப்பேன்.
எங்கம்மா?
என் பேரன் கூடடா. சரி, நானும் சீக்கிரம் போய் கிளம்புறேன், நீ ஆபீஸ பார்த்து போ.
சரிதாம்மா.
சளி பயங்கரமா பிடிச்சுக்குச்சோ, எந்திக்கவே முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு. ஒருவேளை காய்ச்சல் அடிக்குமோ? காலேஜ் லீவ் போட்டா திருவைவான், வேற வழி இல்ல, எழுந்து குளிச்சு கிளம்பிட வேண்டிதான்.
வாசுகி,
வந்துட்டாங்க. இன்னும் படுத்திருக்கிறத பார்த்தா கண்டிப்பா வைவாங்க.
ஏய் வாசுகி,
ஆ இதோ எழுந்துக்கிறேன்.
மணி எத்தனை தெரியுமா? 8க்கு மேல ஆச்சு. 9 மணிக்கு காலேஜ் போறதுக்கு 8 மணிக்கு மேல எழுந்து கிளம்பு.
என்னங்க?
சரி சரி, இந்த வாரத்துல இன்னைக்கு ஒரு நாள் நீ லேட்டா எந்திக்கிறனால விடுறேன். எழுந்துரு எழுந்துரு, குளிச்சு கிளம்பு. என்னம்மா?
தெரியலங்க, ஒரு மாதிரி சளி பிடிச்சு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
காய்ச்சலா? என்னம்மா காய்ச்சல் இப்படி அடிக்குது?
ரொம்ப இருக்காங்க.
ஆமா, எழுந்துரு எழுந்துரு, ஹாஸ்பிட்டல் போலாம்.
இப்பவே வா.
வேணா நாளைக்கு போலாமா?
என்னங்க?
மொத இங்க வா, எழுந்துரு. என்னம்மா இருமல் வேற? ஆ, நேத்து நைட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேல, சொல்றத கேட்கணும். வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு குழந்தை மாதிரி அடம் பிடிச்சு இப்ப பாரு எப்படி சளி காய்ச்சல்னு.
என்னங்க ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி ஒன்னும் இல்ல, பயப்படாத, இரு அம்மா கிட்ட சொல்றேன். கஞ்சி போட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போலாம், சரியா போகும். சரியா?
இன்னைக்கு அப்பனா காலேஜ் லீவு போட்டுக்கட்டா?
ம்.
அப்பாடா, உங்ககிட்ட இதை கேட்க தான் பயமா இருக்கு. காலேஜ் லீவ் போட்டாலே கண்ட மணிக்கு திட்டுறீங்க.
என்னம்மா இவ்ளோ காய்ச்சலா இருக்கு, காலேஜ் போன்னு சொல்வேனா? வீட்ல இரு, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
என்ன ஏன் தள்ளி தள்ளி போற?
சளி ரொம்ப இருக்கா, காய்ச்சல் வேற. நீங்க பக்கத்துல வந்தா உங்களுக்கும் ஒட்டிக்கும்ல, அதான்.
ஓ, நான் பக்கத்துல வந்தா எனக்கு ஒட்டிக்கும்.
ஆமாங்க, தூர போங்க. என்னங்க விடுங்க.
என் பொண்டாட்டி காய்ச்சல் எனக்கு ஒட்டிக்கிட்டா சந்தோஷம்தான். அது என்ன என்ன விட்டுட்டு தள்ளி போறது?
என்னங்க விடுங்க, உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும்.
ஆமா ஆமா, நான் குழந்தை பாரு, எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆக.
சரி இருக்கட்டும், விடுங்க.
கொஞ்ச நேரம் படுத்துரு, அம்மாட்ட சொல்லி கஞ்சி போட்டு கொண்டு வரேன். கஞ்சி வேணுமா இல்ல இட்லி வேணுமா?
எதுவுமே வேணாங்க, சாப்பிடணும்னு தோணல.
சாப்பிடாம இருந்தா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா? சரி ஓகே, கஞ்சி சாப்பிடு, அதான் நல்லா இருக்கும். ஆ, மல்லி துவையல் அரைச்சு கொண்டு வரேன்.
வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? உங்களுக்கு கடைக்கு லேட் ஆகும், கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
என் பொண்டாட்டி எப்படி விட்டுட்டு நான் கடைக்கு போகவா? இன்னைக்கு ஃபுல்லா உன் கூட தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இப்படி உன் முகத்தை பார்த்துட்டு நான் கடையில போய் என்ன பண்ண போறேன்? இன்னைக்கு முழுவதும் உன் கூட தான். ஆ, இன்னைக்கு வேணா கடைக்கு கண்ணா வேணா போக சொல்லலாம்.
கண்ணா நான் போவாங்களா?
அதெல்லாம் போவான், நான் பாத்துக்கிறேன். சரி, கஞ்சி சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேணாங்க, ஏதாவது மாத்திரை இருந்தா போட்டுட்டு தூங்குறேன். என்னால எந்திரிச்சு வர முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
இவ்வளோ காய்ச்சல் எப்படிமா ஹாஸ்பிட்டல் போகாம?
ஆஹா, என்னால முடியாது, கொஞ்ச நேரம் கழிச்சாது போலாம். கொஞ்ச நேரம்.
சரி சரி, படுத்துக்கோ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டு போறேன்.
ஆ.
வாசுகி.
ஆ அத்தை.
மா வாங்கம்மா.
என்னம்மா இன்னும் காலேஜ் கிளம்பாம இருக்க?
அத்தை.
என்னாச்சு ஒரு மாதிரியா இருக்க?
அவளுக்கு காய்ச்சல் அடிக்குமா.
காய்ச்சலா? ஆமாமா, என்ன இப்படி காய்ச்சல் அடிக்கி? திரு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ.
அதத்தான் சொல்றேன், வரமாட்டேங்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு போலாங்கிறா.
கொஞ்ச நேரம் கழிச்சு எப்போ போக? கிளம்புமா, ஊசி போட்டுட்டு வந்து படு.
இல்ல அத்தை.
இரு, அத்தை சாப்பிட ஏதாவது கொண்டுட்டு வரேன், சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. திரு கிளம்பு, கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா.
என்னங்க?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடு.
ஆனா நான் வந்துக்குவேனா?
நான் பார்த்து கூட்டிட்டு போறேன், சரியா?
ம். போதுலடி இவ்வளோ இறக்கம்? ஆ போதுமா, கரெக்டாக தான் இருக்கு. இங்கன்னா தம்பிக்கு ஜன்னல் காத்தும் வரும். இருக்கட்டும்லடி, இருக்கட்டுமா. என்னடி அதுங்குள்ள தூங்கிட்டான்? நீங்க தொட்டில் கட்ட ஆரம்பிச்சோடனே தூங்கிட்டாரு. ஏய், ஏழாம் நாத்து தொட்டில் கட்டுவோன்னு இன்னைக்கு தொட்டில கட்டினா இவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருந்தவங்க தொட்டில் கட்டினோன்னு தூங்கிட்டீங்க. <laughs> அவன் எப்பவும் அப்படிதானம்மா. சரி கொடு, தொட்டில போடுவோம். ஆ இந்தாங்கம்மா. ஏய் தங்கம், தொட்டில தூங்குறியா? வாங்க வாங்க. அம்மா தொட்டில அழகா படுத்துக்கிட்டான். ஆமாண்டி, இனிமேல் பாரு எப்பவும் தூங்குறதோட கூட கொஞ்ச நேரம் தூங்குவான். <laughs> ஆமாமா. குமாரி அத்தை வாங்க அத்தை. மதினி வாங்க. என்ன என் பேரனுக்கு தொட்டில் கட்டியாச்சு போல. ஆமா மதினி, இன்னைக்கு ஏழாம் நாத்துல அதான் தொட்டில் கட்டியாச்சு. ஓ சரி சரி, உள்ள அழகா படுத்து தூங்குறாரு. அத்தை தூக்கம்னா தூக்குங்க அத்தை. இல்லம்மா அசந்து தூங்குறா, தூங்கட்டும். தூங்குற பிள்ளைய எழுப்பக்கூடாது, அவரா முழிக்கட்டும். ஆ. ஏ டாமி, கருப்பி, எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள வாங்க. ஆ இதோ வாரோமா. ம். அத்தை கருப்பி டாமி வந்திருக்காங்களா? ஆமாமா, குட்டி பையில பார்க்கணும், குட்டி பையில பார்க்கணும். சரி இன்னைக்கு கூட்டிட்டு வந்துருவோன்னு கூட்டிட்டு வந்தாச்சு. சரோஜா, நாட்டுக்கோழி கருப்பட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளை கூட கோழி அடிச்சு பூமாரிக்கு சாறு எடுத்து கொடு. என்ன மதினி, இருக்கட்டும், எதுக்கு நமக்குள்ள? இருக்கட்டும் சரோஜா, பார்த்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் அவளுக்கு பக்குவமா வச்சு கொடு. ஆ சரிங்க மதினி. ஹே poomari, <laughs> வா கருப்பி. வந்துட்டேன்ல. ஏய் குட்டி பையா, என்னடா இப்படி தூங்குற? உன்னை பார்க்க கருப்பி வந்திருக்கேன்டா. ஏய் அவனா எந்திக்கட்டும், எழுப்பி விடாத. poomari, தம்பி எதுக்கு தூங்க வச்ச? எழுப்பி விடு, நான் அவன் கூட விளையாடணும். <laughs> எழுப்பியெல்லாம் விட வேண்டாம், கொஞ்ச நேரத்துல அவனே முழிச்சுக்குவான். ஓ அப்படியா, சரி சரி. அடுத்து நான் ராஜு அண்ணா வந்த பிறகுதான் வீட்டுக்கு போவேன். அது வரைக்கும் தம்பி தூங்க கூடாது, சொல்லி வச்சுக்கோ. ஆமா ஆமா, நாம சொல்றதான் அவன் கேட்பான். மா எங்கடி வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம்? அது என்னோட இவங்க தூக்கிட்டு வருவாங்க. உங்களை கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு கூட்டிட்டு வந்தேன் பாரு. அப்பா அப்பா அம்மா, நாங்க உங்க கூட வந்தனால தான் நீங்க ஜாலி மூடுல இருக்கீங்க, இல்லனா டெரர் ஆயிடுவீங்க. ஆமா ஆமா, இந்த பெருமை தான் அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
மா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
டேய் கோழி எங்கடா?
அதான் ஆட்டோக்கார் கையில கொடுத்துட்டு வந்தேம்மா, இருங்க வாங்கிட்டு வரேன்.
போடா போ.
ஆ.
மதினி, எதுக்கு மதினி இவ்வளவும்? டெய்லி சாப்பாட்டுல வச்சு கொடு, அவ உடம்புக்கும் நல்லது, பிள்ளைக்கும் பால் நல்லா கிடைக்கும். ஆ சரிங்க மதினி. ஆ என்ன வாங்கிட்டு வரக்கூடாது, அதனால நான் வாங்கிட்டு வரல. ஓ மாத்திரம் அதுக்கு காசு மட்டும் கொடுத்துட்டு போறேன். இருக்கட்டும் மதினி. நீ ஒருத்தி இருக்கட்டும் இருக்கட்டும்னு நான் போ மாத்திரம் கொடுத்துட்டு போறேன்.
டேய் டேய், நல்லா புடிச்சுக்கோடா, பறந்துடாம.
அதெல்லாம் பறக்காதுமா, கட்டி தான் இருக்கு. மா, குட்டி பையன் எங்க?
தூங்குறான்டா.
எழுப்புங்க எழுப்புங்க.
எதுக்குடா?
விளையாட்டு காட்டமா, கோழிய வச்சு விளையாட்டு காட்ட போறேன்.
ஏய், அவனுக்கு கோழின்னு பார்க்க கூட தெரியாதடா. போ, அத கொண்டு போய் அங்க ஓரமா கட்டி போட்டு வா.
மா, தம்பிட்ட காமிச்சிட்டு போறேம்மா. டேய் குட்டி பையா,
டேய் டேய், கோழி கத்துறதுல முழிச்சிட போறான்டா.
முழிச்சா விளையாடலாமா?
டேய் டேய், பாத்தியா சவுண்டுக்கு முழிச்சு கத்துறான் பாரு. போடா, அங்கிட்டு தேடி போ.
ஆ, நீங்க தம்பிய தூக்குங்கம்மா.
யாருமா யார் யாரு? இந்த டாமி தானே. அடிச்சிருவோம் அடிச்சிருவோம், அவனை அடிச்சிருவோம்.
அத்தை தூக்கிருங்க, இனி தூங்க மாட்டான்.
அப்படியா? வாங்க வாங்க, பாட்டிட்ட வாங்க. என்ன என்ன என்னம்மா முழிச்சிட்டீங்களா? தூக்கம்தான் அழுக நின்றுச்சு. இந்த டாமி பையன் தானே உன்னை இலை போட்டான், அடிச்சிருவான். டேய் குட்டி பையா, நான் தாண்டா கருப்பி, என்ன நல்லா பாத்துக்கோ. ஆமா ஆமா, நல்லா பாத்துக்கோ. திடீர் திடீர்னு அலறுவான். அம்மா, குட்டி பையன்ட்ட என் பேரை டேமேஜ் பண்ணாதீங்க. ஆமா ஆமா.
ஏய் குட்டி தம்பி, இங்க பாருடா கோழி, இங்க பாரு கோழிய பாரு.
டேய் டேய், அங்கிட்டு கொண்டுட்டு போடா, பயந்துட போறான்.
அதெல்லாம் பயப்பட மாட்டான். நீங்க தம்பி இங்க திருப்புங்க, கோழிய பாக்கட்டும்.
நல்லா பார்த்தான், நீ அடி வாங்கவங்கள போயிடு. இவங்க தம்பி பயந்துருவான். கோழி எல்லாம் வேண்டாம், நாம தம்பிக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்தோம்ல, அத கொடுக்கலாம்.
ஆ சரி கருப்பி, இரு இரு கோழிய விட்டுட்டு வரேன்.
எனக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் என்னடா வாங்குனீங்க?
அதுவா, இங்க பாருங்க,
டேய் என்னடா இது, எனக்கு தெரியாம எப்படி வாங்குனீங்க? அதுதானே சஸ்பென்ஸ். குட்டி பையா, உனக்காக வாங்குனது பிடிச்சிருக்கா? அவன் பிடிச்சிருக்குன்னு சொல்ல இன்னும் 6-7 மாசம் ஆகும்.
இங்க பாரு, இது இப்ப சவுண்ட் கொடுக்கும்.
எப்படி அழகா இருக்கா? டேய், எனக்கு கூட இந்த யோசனை இல்ல. பாரு, ரெண்டும் சேர்ந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதுக்குதான் ராஜுட்ட காசு வாங்குனீங்களா? ஆமாமா.
கருப்பி ரொம்ப அழகா இருக்கு.
குமாரி, தம்பி தொட்டில கட்டி விடு.
இங்க பாரு, திரும்ப சவுண்ட் கேக்கியா?
டேய் டாமி, சவுண்ட கவனிக்கிறான்டா. பரவாயில்ல, தம்பிக்கு யூஸ்ஃபுல்லா தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
மதினி பாருங்க, சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
ஆ, சாப்பிட்டு தான் வந்த சரோஜா. டீ காஃபி ஏதாவது வேணா போடு.
ஆ சரிங்க மதினி.
கருப்பி டாமி உட்காருங்க, உட்கார்ந்து தம்பிக்கு விளையாட்டு காமிங்க. ஆ சரிம்மா. சிவானி, இன்னைக்கு வாசுகியும் வரல ஹாசினியும் வரல, காலேஜே போரிங் தான். இனி யாராவது லீவ் போட்டா நாமளும் சேர்ந்து லீவ் போட்ட வேண்டியதான்.
ஆமா நந்தினி, நாம மட்டும் வர்றது நல்லாவே இல்ல.
சரிவா சிவானி, இன்னும் பஸ் எப்போ வருதோ, கிளம்பலாம்.
ஆ.
ஏய் ராம். ஏய், ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகிட்டீங்களா என்ன?
ஏன் அப்படி கேக்குற?
சொல்லி வச்ச மாதிரி Dress ஒண்ணு போல இருக்கே, அதான் கேட்டேன்.
அப்படியா இருக்கு?
ஏய் சிவானி, உண்மையை சொல்லு, உன்னால நம்பவே முடியாது. சரியான கள்ளி நீ. என்ன ராம் கிட்ட பேசுனியா? ராம் ஏதாவது சொன்னானா என்ன?
அதெல்லாம் இல்ல, இது எங்க ரெண்டு பேரோட ஒற்றுமை. பாத்தியா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல திங்க் பண்றோம், அதனாலதான் ஒரே மாதிரி Dress கூட.
அப்பப்பா போதும்பா. சரி, ராம் வாரான், பேச போறியா?
தெரியல, பேசுனா திட்டுவானோன்னு பயமா இருக்கு.
சரி ஓகே வா, அப்பனா கிளம்பலாம், லேட் ஆகிட்டே இருக்கு.
ம் ம் போகாம நிக்கிறான். ஒருவேளை நாம பேசணும்னு நினைக்கிறானோ? ராம்,
நேத்து எதுக்குங்க பஸ் ஸ்டாப்ல உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க?
அது
உங்க அண்ணன் ரொம்ப திட்டினானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாரிங்க, உங்களை இப்படி கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக உங்க அண்ணன்ட்ட சொல்லல. நீங்க என் பின்னாடியே சுத்தி வர்றது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் உங்க அண்ணன் கிட்ட நானு.
போட்டு கொடுத்துட்டீங்களா? ஏன் ராம் இப்படி பண்றீங்க? என்ன புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா?
இங்க பாருங்க, நீங்க இப்படி பேசுறாப்ல இருந்தா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்கல. சாரி, உங்ககிட்ட நான் சாரி கேட்க வந்தேன் பாத்தீங்களா, அது என் தப்பு தான். நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன
சரி, நான் அப்படி பேசுறது பிடிக்கல. நார்மலா ஒரு ஃப்ரெண்ட்லயே உங்ககிட்ட பேசலாமா?
ஃப்ரெண்ட்லியானா?
சும்மா என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்னன்னா என்னன்னு.
என்கிட்ட எதுக்கு பேசணும்?
இப்ப எதுக்குங்க என்கிட்ட நீங்க வந்து சாரி கேட்டீங்க?
அது என் மேல ஒரு சின்ன மிஸ்டேக், அதனால.
ஏதோ மிஸ்டேக்கோ என்னமோ, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மீட் பண்ணிருக்கோம்ல, அப்பப்ப பாத்திருக்கோம், பேசியிருக்கோம். எங்க அண்ணன் வரைக்கும் போயிட்டீங்க. இனி என்ன ஃப்ரெண்ட்ஸா பேசுறதுல என்ன இருக்கு?
இல்ல இல்ல, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏ ராம், உங்களுக்கு என் மேல ஏதாவது லவ் வந்துரும் பயப்படுறீங்களா?
இங்க பாருங்க,
இல்ல இல்ல, அப்படி நினைச்சு நீங்க பயப்படுறீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓகே சொல்லலையான்னு கேப்போன்னு.
எனக்கு என்ன பயம்? என் மனசு எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும், யாருக்காகவும் எதுக்காகவும் மாறாது.
சரி ஓகே, அப்பனா என் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன?
என்ன என்ன
ஏன் இப்படி பயப்படுறீங்க? நான் ஒன்றும் அவ்வளோ மோசம்லாம் இல்லை. உங்களை அழகா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீட்டா ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோன்னு தான் ஆசைப்பட்டேன். பக்கத்துல வந்தாதான் பயப்படுறீங்க. நான் என்ன பேயா? ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னீங்களா, அதான் கை கொடுக்கலான்னு.
நான் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லவே இல்லையே.
சரி ஓகே, அப்பனா புரிஞ்சு போச்சு. நீங்க கிளம்புங்க.
என்ன என்ன புரிஞ்சு போச்சு?
என் கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்க உங்களுக்கு பயமா இருக்கு. எங்க என் மேல ஏதாவது உங்களுக்கு?
போதும் போதும், ஃப்ரெண்டாவே இருக்கலாம்.
நிஜமாவா?
ம்.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
ஆ,
சொல்லுங்க.
சிவானி.
ஓ, என் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? Okay okay. இனிமேல் நீங்க நாங்கெல்லாம் கூப்பிடாதீங்க, என்ன சிவானினே கூப்பிடுங்க.
ஆ,
சிவானினே கூப்பிடு. என்ன பாக்குற? நான் உன்ன ராம் தான் கூப்பிடுவேன், நீங்க நாங்கெல்லாம் கூப்பிட முடியாது.
ம்.
எதுக்குன்னு கேட்க மாட்டியா?
எதுக்கு?
இல்ல, என்ன ஒரு 2-3 தடவை பார்க்க மாத்திர சின்ன பொண்ணு ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு போனேன்னு வஞ்சீங்க. அதான் நீ நான் கூப்பிட்டா நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கும்ல. உனக்கு நான் சின்ன பொண்ணுங்கிற ஃபீல் இருக்காது.
ஏன் இப்படி?
அது அப்படிதான்.
சரி, உங்க அண்ணன் எதுவும் திட்டினாங்களா? திரும்பியும் என் கூட பேசுற பார்த்தா என்ன நினைப்பாங்க?
நினைச்சா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு சொல்வேன். ஃப்ரெண்டு தானே?
ஆ ஆ,
ஆமா, அப்பப்போ என்னோட காலேஜுக்கு எதுக்கு வாரீங்க?
உன்னோட காலேஜா?
என்னோட காலேஜ்னா என் சொந்த காலேஜ் இல்ல, நான் இங்க படிக்கிறேன், அப்பனா என் காலேஜ் தானே.
ஓ, நானும் இந்த காலேஜ்ல ஒர்க் பண்றேன்.
என்ன ஒர்க்கு?
கம்ப்யூட்டர். இந்த காலேஜ்ல மட்டும் இல்ல, நிறைய காலேஜ், ஆபீஸ் எல்லா இடத்துலயும் என் வேலை இருக்கும்.
ஓ, நிறைய படிச்சிருக்கியோ?
இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
ஆ ஆமா, இத்தனை நாள் என் கூட பேசவே உனக்கு பிடிக்காது. இன்னைக்கு என்ன நீ ஏன் வந்து பேசுற?
எனக்கு யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு மனசு வராது. உன்னை ஏதோ நான் கஷ்டப்படுத்துறமோன்னு ஒரு ஃபீலா இருந்தது, அதனாலதான். இங்க பாரு, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம்னா ஓகேன்ட்டேன். அதையும் தாண்டி என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது.
ஓகே ஓகே. எங்க அண்ணங்களும் ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷம் காலேஜ் முடிச்ச பிறகுதான் அண்ணன் கிட்ட ஏதாவது பேச முடியும். நம்ம ரெண்டு பேரும் ஒரு வருஷம் ஃப்ரெண்டா இருக்கலாம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு உள்ள விஷயம்லாம் பேசிக்கலாம்.
அதுக்கப்புறம் மேற்கொண்டு விஷயம்னா?
அதான்ப்பா நம்ம கல்யாணம்.
பாத்தியா பாத்தியா, திரும்பவும் இதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டா.
பாத்தியா, நீ பாத்தியா, திரும்பவும் என் மேல கோபப்படுற. அப்புறம் நான் கஷ்டப்படுவேன். என்ன கஷ்டப்படுத்திட்டேன்னு நீ ஃபீல் பண்ணுவ. எதுக்கு இதெல்லாம்?
<laughs> எப்பவுமே இப்படிதான் பேசுவியா?
ஏய் சிரிக்கிற? <laughs> எப்பவுமே இல்ல, என்னைக்கு உன்னை பார்த்தேனோ அப்பையில இருந்தே இப்படி டோட்டலா மாறிட்டேன்.
சரி ஓகே, கிளம்பு.
ஹலோ ஹலோ சிவானி மேடம். ஏய் நந்தினி, இங்க வா. நம்மளோட புது ஃப்ரெண்டு ராம். இவளும் நம்ம ஃப்ரெண்டு தான். இவளையும் ஃப்ரெண்டா ஏத்துக்கோ.
<laughs> ஹாய்.
ஆ, நான் நந்தினி.
ஓ,
என்னடி ஆச்சு, சந்தோஷமா சிரிச்செல்லாம் பேசுறா?
அதான் எனக்கே தெரியல.
என்ன?
இல்ல ராம், இப்போ எங்களை பார்த்தா ஊர்லன்னு இருப்பீங்க. இன்னைக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் உனக்கு என்ன? ஏதாவது பேசி ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சு விட்டுறாத.
இல்ல சிவானி, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. எதுவுமே பேசாமயே உங்க அண்ணன்ட்ட போட்டு கொடுத்தான். இப்போ உன்கிட்ட நல்லா சிரிச்சு பேசி இதை அப்படியே திரும்ப உங்க அண்ணன்ட்ட போட்டு கொடுத்துட்டா.
ஏய் லூசு மாதிரி பேசாத. ஏன் இப்படி பேசுற?
என்ன ராம், அமைதி ஆயிட்டா? நான் சொன்னபடி ஏதோ நீ மனசுல நினைச்சிருக்கியோ?
நந்தினி.
அப்படியெல்லாம் இல்ல நந்தினி, எதா இருந்தாலும் முகத்துக்கு நேரா பேசிடுவேன். இன்னைக்கு இவங்க அண்ணன் கிட்ட சொல்ல மாத்திரம் கூட இவங்க கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். உங்க அண்ணன் கிட்ட நான் சொல்ல போறேன்னு.
இல்ல ராம், இப்போ திடீர்னு நீங்க பேசுறத பார்த்தா
என்னன்னு தெரியல, பேசணும்னு தோணுச்சு. என்னால அவங்க கஷ்டப்படுறாங்களோன்னு ஒரு ஃபீலா இருந்தது, அதனால பேசுறேன். ஏதாவது தப்பு இருக்கா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேனா, நீ பேசாம இரு.
நந்தினி
ராம், என் மனசுல உள்ளத சொல்லிடுறேன். உன்னால என் ஃப்ரெண்டுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஏன்னா அவ ஏற்கனவே உனக்காக ரொம்ப அழுதுட்டா.
அதனாலதாங்க பேச வந்தேன். என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. இங்க பாரு சிவானி, ஃப்ரெண்ட்லியா மட்டும் பேசலாம்.
ராம்,
சொன்னீங்கள ஒரு வருஷம் படிப்பு இருக்குன்னு, என்னால உன்னோட படிப்பும் பாழாகக்கூடாது. ஃபர்ஸ்ட் படிப்பு தான், நல்லா படி. இப்பவே உன்கிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன், ஃப்ரெண்ட்ஸா பழக ஓகே. ஃப்ரெண்டை தாண்டி ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட பேசக்கூடாது. ஓகேனா சொல்லு, இல்லைன்னா அடுத்து நான் உன் பக்கமே வரமாட்டேன்.
ஓகே ராம், ஃப்ரெண்டு மட்டும்.
நந்தினி
சொல்லு ராம்.
உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃப்ரெண்டை தாண்டி நான் எந்த வார்த்தையும் பேச மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தே நான் அண்ணன் கூட கூப்பிடுங்க.
அண்ணனா? ராம், எனக்கு ஏற்கனவே ரெண்டு அண்ணன் இருக்காங்க. நான் உங்களை ஃப்ரெண்டாவே நினைச்சுக்கிறேன். நந்தினி, உனக்கு அண்ணன் வேணுமா? இவர்கிட்ட அண்ணன் போஸ்ட் காலியா தான் இருக்கான், நீ வேணா வச்சுக்கோ.
என்ன சொல்ற? சரிதாம்மா, போலாமா? இன்னைக்கு தான் பேசுறான், கொஞ்ச நேரம் பேசிட்டு வாரேனே, வெயிட் பண்ணு.
கிளம்புங்க.
போச்சா? ராம், நாளைக்கு எப்ப பார்க்கலாம்?
இவ்வளவு நாள் நாமளா பார்க்கணும்னு மீட் பண்ணது இல்லைல, இதே மாதிரி மீட் பண்ணிக்கிட்டா பார்க்கலாம்.
ஓ, அப்படி சொல்றியா? ஓகே,
போலாமா?
ராம், எதுக்காக நீயா வந்து என்கிட்ட பேசுற? ஃப்ரெண்டா இருப்போன்னு சொன்னதுக்கும் ஓகே சொல்லிட்ட. எனக்கு புரியல, ஆனா சந்தோஷமா இருக்கு. டெய்லி உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஸா பேசினா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
என்ன சிவானி, ராம் அவனா வந்து பேசுறான், இதுல ஏதாவது பிரச்சனை வருமா?
தெரியல நந்தினி, ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி ராமா பாப்பா பார்த்து பேசிக்கலாம்.
எல்லாம் ஓகே தான், ஆனா புதுசா எதுவும் பிரச்சனை வந்துடாம.
அதெல்லாம் வராது. ராம பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்பான். எனக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வர விட்டுருவானா என்ன? நம்பி பேசலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரி வா வா போலாம். இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். வீட்டுக்கு போனதும் ஸ்வீட்டாவை ஏதாவது ஸ்வீட் செய்ய சொல்லி சாப்பிடணும். வா வா.
டேய் ராம், என்னடா அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா?
ம்.
என்ன சொன்னா?
ஃப்ரெண்டா இருக்கலாமான்னு கேட்டா நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
சரிடா, ரொம்ப சந்தோஷம்.
ஏய், ஆனா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடா. நேத்து சொன்னதுனாலதான் நான் அவட்ட பேசினேன். அவ என்ன ஃப்ரெண்டா பார்க்க மாட்டாடா. அவ மனசுல நான் இருக்கிற இடமே வேற.
டேய், நீ சொல்றது புரியுது, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. உனக்குன்னு ஃப்ரெண்டா நானு, வீட்டுல குழந்தை, பாட்டிமா, அப்புறம் பத்தாததுன்னு எத்தனையோ பேருக்கு உதவி செய்யற, நல்லது செய்யற, அவங்களோட பழக்கம் நிறைய இருக்கு. அவ்வளவு பேரும் உன்னை சுத்தி இருந்தோம். இத்தனை வருஷத்துல உனக்கு ஒரு துளி மாற்றம் இருந்ததா? வாரத்துல 2 நாள் உட்காந்து கதறி கதறி அழுகுற. ராம் பிளீஸ்டா, நான் சொல்றத கேளு. உன்னோட கஷ்டத்துக்கு அந்த பொண்ணு கொஞ்சம் ஆறுதலா இருப்பா. அந்த பொண்ணு உன்னை மொத மொத பார்த்து பேசினப்ப நீ என்ன சொன்ன? அந்த பொண்ணை பார்த்தாலே என்னன்னு தெரியல, மனசுக்கு ஒரு வித சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்கியா இல்லையா?
டேய் ரவி, சொல்லியிருக்கேன்டா. ஆனா என்னால நிஷா வச்சிருக்கிற இடத்துல அந்த பொண்ணை வச்சு பார்க்க முடியாதுடா.
இங்க பாரு, இப்படிதான் நேத்தும் பேசுனேன். நான் சொன்னேல, அந்த பொண்ணு கூட போய் பேசு, ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா கேளு, ஓகேனா ஃப்ரெண்டா கண்டினியூ பண்ணுன்னு சொன்னேன். அதே மாதிரி இதோ பேசிட்டு வந்திருக்க. அந்த பொண்ணு மூலமா உனக்கு ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்குடா. அதான் அவகிட்ட பேசுனா நீ சந்தோஷப்படுற. நீ அந்த பொண்ணை உன் லைஃப் பார்ட்னரா நினைக்கவே வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸாவே நினை, ஃப்ரெண்டாவே பழகுடா. உன் மனசுக்கு ஆறுதல் கிடைக்குதான்னு பாக்கலாம். ஃபர்ஸ்ட் நிசா நினப்புல இருந்து வெளியே வாடா, அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வா.
டேய், நீ சொல்றதெல்லாம் சரிதான். நான் இந்த பொண்ணை நான் எதுவும் ஏமாத்துற மாதிரி ஆயிடாதே.
ஃப்ரெண்ட்ஸ்ல என்னடா ஏமாத்துறது? இங்க பாரு, அது இதுன்னு பேசி திரும்ப அந்த பொண்ணை பார்த்தா நாளைக்கு பேசாம போயிடாத. எனக்கு சத்தியம் பண்ணிருக்கடா, அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்டா இருப்பேன்னு.
அதுக்காக தாண்டா இன்னைக்கு பேசவே வந்தேன்.
சந்தோஷம், என் பேச்சுக்கு இந்த அளவுக்காவது மரியாதை கொடுத்தியே. சரி வா போலாம்.
ம்.
ராம், நீ ரொம்ப நல்ல வேண்டா. ஏதோ அறியாம செஞ்ச தப்புனால ஒரு உயிர் போச்சு. அதை நினைச்சு நினைச்சு நீ தினம் தினம் சாகுற. இனி அந்த நினப்பு உன் மனசுல வரக்கூடாது. அதுக்கு தாண்டா அந்த பொண்ணுகிட்ட பேசுன்னு உன்கிட்ட சத்தியம் வாங்கினேன். அவகிட்ட பேசு, கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசு மாறும். உனக்காக இல்லாட்டியும் உன் குழந்தைக்காக அந்த பொண்ணு கண்டிப்பா உன் வாழ்க்கையில தேவைடா. என்னால முடிஞ்சது நான் இதை பண்ணிருக்கேன். இனி என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லங்க, ஆனா தலை வலிக்குது.
சரியா போகும். இப்பதானே ஊசி போட்டு வந்திருக்கு.
ம்.
சரி, மாத்திரை எடுத்துட்டு வரேன், போடுறியா?
ஆஹா வேணாம்.
ஏண்டாமா?
ஐயோ மாத்திரைனாலே ரொம்ப கஷ்டங்க. நீங்க சொன்னீங்கன்னு ஊசி போட்டுக்கிட்டேன்ல, மாத்திரையெல்லாம் வேணாம்.
இங்க பாரு, மாத்திரை போட்டாதான் சரியா போகும். எடுத்தாரேன்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்பதானே கஞ்சி குடிச்சேன், அது கொஞ்சம் வயித்துல போய் செட்டில் ஆகிக்கட்டும், அப்புறம் மாத்திரை போட்டுக்கிறேன். இப்பவே மாத்திரை கொடுத்தீங்க வாமிட் வந்துடும்.
ம் சரி, ஒரு கால் நேரம் அடுத்து மாத்திரை போட்டுட்டு தான் தூங்குற.
ஆ சரி, மாத்திரை எடுத்து அந்த டேபிள்ல வச்சுட்டு நீங்க கிளம்புங்க, நான் போட்டுக்கிறேன்.
நான் எங்க போக?
கடைக்கு இனிமேலாவது கொஞ்ச நேரம் கடையில போயிருங்க. கண்ணா நான் பாவம்ல.
அவன் எல்லாம் பாவம் கிடையாது, அதெல்லாம் எனக்கு ஒரு நாள் பாத்துக்குவான்.
என்னங்க உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா? காய்ச்சல் சொன்னதுல இருந்து என்னை விட்டுட்டு போகாம கூடயே இருக்கீங்க.
உன்னை பிறகு நான் பாத்துக்காம யார் பாத்துக்குவா? இன்னும் ரொம்ப அசந்து போய் தான் இருக்க. மாத்திரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, சரியா போகும்.
ஆ கொஞ்ச நேரம் ஆகட்டும். என்னங்க ஊசி போட்டது ரொம்ப வலிக்குது.
ம் அதான் நல்லா தடை விட்டேனே, நாளைக்கு சரியா போயிடும்.
இன்னும் வலிக்குது. இதுக்கு தானே ஹாஸ்பிட்டலே வர மாட்டேன்னு. நீங்களும் அத்தையும் சேர்ந்துதான். தலை வலிக்கு ஊசி போட்டது வலிக்குது. போங்க.
ஏன் வாசுகி, எப்பவுமே இப்படிதான் இருப்பியா?
இப்படினா?
இல்ல ரொம்ப கஷ்டப்படுறியே காய்ச்சல்னு அதான்.
என்னங்க எனக்கு காய்ச்சல் வரவே வராது. வந்தா இப்படிதான் பாடா படுத்தும். நமக்கு கல்யாணம் முடிஞ்சு இதானே ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்சல் வந்திருக்கு.
ம்
சொன்னேன்ல காய்ச்சலே வராது, வருஷத்துக்கு ஒன் டைம் வருதுன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு வாரம் பாடா படுத்திடுங்க. ஐயோ உங்களுங்கிறனால கொஞ்சம் சும்மா விட்டுருக்கேன். இதே எங்க வீட்டுல இருந்தேன் எங்க அப்பாவெல்லாம் புண்ணாக்கிடுவேன். அது செய்து இது செய்து ஏதாவது வாங்கிட்டு வாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எங்க அப்பாவும் இப்படிதான். எனக்கு காய்ச்சல்னா ஆபீஸ் போக மாட்டாங்க, லீவு போட்டு இப்படி என் கூடயே தான் இருப்பாங்க. நீயும் அது மாதிரி என்ன பாத்துக்கிற. இப்ப கூட ஃபோன் பண்ணி எங்க அப்பாட்ட காய்ச்சல்னு சொன்னா உடனே என்ன பார்க்க வந்துருவாங்க தெரியுமா?
இப்ப என்ன, உனக்கு உங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கா?
இல்ல காய்ச்சல் வந்ததும் அப்பா நினப்பு வந்துருச்சு. ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்ல, எங்க அப்பா மாதிரியே நீயும் என்ன நல்லா பாத்துக்கிற. ஏண்டா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயாச்சு, ஊசி போட்டாச்சு, கஞ்சி ஊட்டி விட்டுட்ட, இனி அவாட்டுக்கு எப்படி இருக்கான்னு சொல்லி கடைக்கு போக வேண்டியதானே? ஏன் இப்படி என் பக்கத்துலயே உட்காந்து என்ன பாத்துட்டு இருக்க?
ம் ஏன் சொல்லவா?
ஆ
நான் கடைக்கு போயிட்டா அம்மாட்ட தான் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்ப. பாவம் அம்மா சாதனாவை பாப்பாங்களா உன்ன பாப்பாங்களா? அதான் எதுக்கு நாமளே கூட இருந்தலாம்னு இருந்துட்டேன்.
என்ன பார்க்க உங்களுக்கு புலம்புற மாதிரி இருக்கா? சீ போங்க. இதுக்குதான் அப்பவே எங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லுவான்னு பார்த்தேன். நல்லா பாத்துக்குவியேன்னு நம்பி இருந்தேன். பாத்தியா என்ன புலம்புறேன்ட்ட.
ஹோய், உன் கூடயே இருக்கணும், நீ பேசுறத கேட்டுட்டே இருக்கணும். உனக்கு எதுவும் ஒண்ணுன்னா பக்கத்துல இருந்து பாத்துக்கணும் தான் கடைக்கு போகாம கூடயே இருக்கேன். ஓகேவா? உனக்காக உனக்காக மட்டும் இந்த மாதிரி டைம்ல நான் உன்னை பாத்துக்காம வேற என்ன எனக்கு முக்கியம் இருக்கு?
நிஜமாவா? எனக்கு இப்படி ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பாத்துக்குவியா?
ஆ
ஆ என்னங்க உங்க மேல சாஞ்சுக்கிட்டா?
சாஞ்சுக்கோ.
இல்ல என்னோட காய்ச்சல் உங்களுக்கு வந்துடாதே.
ஏய் சாயிடி.
<laughs> என்ன?
ஆ. இன்னும் காய்ச்சல் அடிக்குதுடி, உடம்பு எப்படி சுடுது பாரு.
அது அப்படிதான். இன்னும் 2-3 நாள் என்ன பாடா படுத்தும், நான் உங்களை பாடா படுத்துவேன்.
ம், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து
எல்லாத்தையும் பாடா படுத்துவோம்.
சரி, அப்படியே படுத்துக்கோ.
மடியில படுத்துக்கவா?
ம்.
தூங்கட்டா?
ம், மாத்திரை போட்ட பிறகுதான் தூங்கணும்.
மறக்க மாட்டியா?
ம், மறக்கவே மாட்டேன். 10 நிமிஷத்துல சொல்லுவேன், மாத்திரை போட்டுட்டு தூங்கு.
சரி.
மார்போடு சாயும் அந்த மயக்கம் பொழுதும் என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. கண்ணே கண்ணே, நீ இல்லை என்றால் என்னாவே? ஓ, நெருப்போடு வெந்தே மண்ணாவே.